வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அம்மனுடைய பக்தி பாடல் தான் பாட போகிறோம். அதாவது இந்த பாடல் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் பாடலாங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாடல் வந்து செவ்வாய்க்கிழமையில் பாடலாம், வெள்ளிக்கிழமையில் பாடலாம், இல்லைன்னா தினம்தோறும் இந்த பாடலை பாடலாங்க. அம்மனுடைய அற்புதமான சக்தி வாய்ந்த பாடலுங்க. சரி, பாடலாம் வாங்க. அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய், அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். தீராத கவலையும் நோய்வாதையும் தனிய, தீராத கவலையும் நோய்வாதையும் தனிய, தேவி உன்னை பாடி பணிந்தே தீடுவார், தேவி உன்னை பாடி பணிந்தே தீடுவார், அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். நாராயணி நலம் தாராய் தயாபரி, நாராயணி நலம் தாராய் தயாபரி, நம்பும் அன்பர்களுக்கு என்றும் அருளும், நம்பும் அன்பர்களுக்கு என்றும் அருளும், அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். பாடல் எவ்வளவு அற்புதமாக இருக்குது பாருங்க. அதாவது அம்பாளை நம்ம நோக்கி நம்ம வேண்டுதல்கள் வைக்கிறோம். அதாவது அம்மா தாயே எங்களுக்கு கருணை புரிவாயாக, show your grace and blessings on us அப்படின்னு அம்பாளை நம்ம வேண்டி கேட்கிறோம். அதாவது அம்பாளுடைய கடைக்கண் பார்வையை எங்கள் மீது பொழிவாராக. அதாவது உம்முடைய கடைக்கண் பார்வையும் கருணையும் உம்முடைய அன்பும் எங்கள் மீது பொழிவாயாக. தாயே தயாபரியே அம்பாளே தாயே கருணை புரிவாய் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். பாடலை பாடி அம்பாளை கேட்கிறோம். அதே மாதிரி தீராத எங்களுடைய கவலை, நோய், வாதை எல்லாம் வந்து தணிவதற்காக உம்முடைய கருணையை எங்கள் மீது பொழிவாயாக. தேவி பராசக்தி உம்முடைய அருளை எங்கள் மீது பொழிந்து எங்களுடைய துன்பங்களும் துயரங்களும் கவலைகளையும் நீக்கி போடுவாயாக. எங்களுடைய நீண்ட நாள் தீராத நோய்களையும் எங்களுடைய வாதை நோய்களையும் எல்லாற்றையும் நீக்கி போடுவீராக. தாயே பராசக்தி தயாபரியே அம்மா அம்பிகையே உம்முடைய கருணையை எங்கள் மீது பொழிவாயாக அப்படின்னு நம்ம வந்து பாடல் மூலமாக நம்ம அம்பாளை கேட்டு வேண்டி நம்ம பாடுகிறோம். அதே போல் அடுத்த பாடல் வரிகளை பார்த்தோம்னா, நாராயணி தாயே நாராயணி தாயே எங்களுக்கு நலமை தாராய், அதாவது எங்களுக்கு நலம் தருவாயாக, எங்களை எங்களுக்கு சுகத்தை அளிப்பாயாக, எங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை அளிப்பாயாக. நாங்கள் உங்களை பரிபூர்ணமாக சரணாகதி அடைகிறோம், உம்மை நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு கருணை பொழிந்து எங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி போட்டு, எங்களுடைய துன்பங்களை நீக்கி போட்டு மற்றும் எங்களுடைய நீண்ட நாள் நோய்களும் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாயாக மற்றும் அனைத்து துன்பங்களையும் நீக்கி போடுவாயாக. அம்மா தாயே நாராயணி அம்மா தாயே, உம்முடைய அன்பர்களுக்கு நீர் வந்து உம்முடைய அருளை பொழிவீராக என்று நாம் வந்து கரகோஷம் செய்து அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக கோவிலில் அம்பாளை மகிழ்வித்து அனைவரும் பாடுகிறோம். அம்பாளின் கடைக்கண் பார்வையும் அம்பாளின் அருளையும் எங்கள் மீது பொழிய செய்வதற்காக பாடும் அருமையான பக்தி பாடலாகும் இந்த பாடல் வரிகள். சரி, இந்த பாடல் வந்து எப்போலாம் பாடலாம்? அதாவது தனித்தும் பாடலாம், கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம். இந்த பாடல் வந்து கோவில்லையும் பாடலாம் மற்றும் வீட்லேயும் பாடலாம். வீட்டில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அம்பாள் படம் முன்னாடி அமர்ந்து, அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, லலிதாம்பிகை அம்பாளாக இருந்தாலும் சரி, சமயபுரத்து மாரியம்மன், கருமாரியம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன் மற்றும் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் ஸ்வர்ணாம்பிகை, எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாள் படத்துக்கு முன்னாடி அமர்ந்து இந்த பாடலை பாடணுங்க. இந்த பாடலை பாட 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 அம்பாள் மகிழ்ந்து நமக்கு அம்பாளுடைய கருணை வந்து நம் மீது பொழிய துவங்குவார் என்பது நம்பிக்கை. அம்பாளுடைய கருணை இருந்தாதான் நமக்கு இருக்கிற அனைத்து வியாதிகளும் மற்றும் பிரச்சனைகளும் நீங்கும். உடனடியா உடனடியாக அந்த க்ஷணம் தெரியாமல் மறைந்து போகும். அதனால் நம்ம வந்து அம்பாளை மகிழ்வித்து நம்ம அம்பாளை கேட்கிறோம், வேண்டி கேட்கிறோம், உம்முடைய கருணை எங்கள் மீது பொழிவாயாக அப்படின்னு நம்ம வேண்டி அம்பாளை பாடும் பாடலாகும். இந்த பாடல் வந்து யார் வேண்டுமானாலும் பாடலாம். ஆண்கள் பாடலாம், பெண்கள் பாடலாம் மற்றும் சிறு குழந்தைகள் பாடலாம், எல்லாரும் பாடலாம் இந்த பாடல். மற்றும் வந்து இந்த கோவிலில் போய் கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம். எப்போவுமே வந்து இந்த பாடல் பாடும்போது எந்த பாடலாக இருந்தாலும் சரி, மந்திரமாக இருந்தாலும் சரி, ஸ்லோகத்தை சொன்னாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு தான் நம்ம பாடலோ ஸ்லோகமோ மந்திரமோ எப்போவுமே படிக்க வேண்டும், எப்பொழுதுமே. அது மட்டும் இல்லைங்க, அம்பாள் முன்னாடி நம்ம ஒரு மனதாக நம்ம பாடலை பாட வேண்டும். நம்முடைய முழு எண்ணங்களும் நம்முடைய சிந்தனைகள் அனைத்தும் பக்தி சிரத்தையோடு அம்பாளையே நினைத்து நம்ம மனம் உருகி பாடினால்தான் நமக்கு வேண்டிய வரத்தை அம்பாள் நமக்கு கொடுப்பார். அதனால் நாம் வந்து ஏதோ தானோன்னு பாடலையோ மந்திரங்களையோ நாம் வந்து ஜபிக்கக்கூடாது. முழு பக்தி சிரத்தையோட முழு மனதோட நம்ம சரணாகதி அடைந்து அம்பாளை நம்ம துதித்து பாடலை பாடும்போது நமக்கு அம்மனுடைய கடைக்கண் பார்வை நம் மீது படும். நம் மீது படும்போது நம் நம் மீது இருக்கின்ற அனைத்து தீய சக்திகளும் சரி, நம்முடைய துன்பங்களும் சரி, நம்முடைய நோய்களும் சரி, எல்லாம் வந்து படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதனால் எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரு மனதோட அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு பூஜை அறையில் உட்காந்துக்கலாம். அப்படின்லாம் எந்த இடத்துல நீங்கள் அமைதி கிடைக்குமோ அந்த இடத்துல அமைதியாக யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதபடி பார்த்துக்கணும். அந்த இடத்துல அமைதியாக உட்காந்துன்னு அம்பாளை நினைத்து நீங்கள் இந்த பாடலை பாடலாம். அப்படி பாடும்போது அம்பாளே இறங்கி வந்து நமக்கு வரம் தருவார் என்பது நம்பிக்கை. இப்போ இந்த பாடல் பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து நேற்று வந்து நாங்கள் பிரதோஷம் அப்போது சிவபெருமானுக்கு நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக பாடினோம் இல்லையா? அதை ஏற்கனவே நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ திருவாசகம் சென்னிப்பத்து பாடல் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அந்த பாடலை நேற்று பாடிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, சொர்ணாம்பிகை அம்பாள் இருக்கிறாங்க எங்களுடைய கோவிலில். அந்த சொர்ணாம்பிகை அம்மன் முன்னாடி, சன்னதி முன்னாடி நாங்கள் அனைவரும் இந்த பாடலை அம்பாள் முன்னாடி பாடினோம். அதாவது அம்பா கருணை புரிவாய் அப்படின்னு இந்த பாடலை பாடிட்டு எங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டுதல்களை அம்பாள் முன்னாடி நாங்கள் செலுத்தினோம். எவ்வளவு அற்புதம் பாருங்கள். நாங்கள் வந்து கூட்டு பிரார்த்தனையாக பாடினோங்க, ஒரு குழுவாக இருக்கோம். அந்த பாடலை தான் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். அதாவது நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய கூட்டு பிரார்த்தனை பாடல்கள் இருக்குங்க. சிவன் பேரில் மற்றும் முருகன், விநாயகர் மற்றும் அம்பாள் பேரில் நிறைய பாடல்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து நம்மளோட சேனலில் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். அதனால் அற்புதமான பாடல்களை எல்லாருமே கற்றுண்டு பாடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேனலை வந்து நிறைய ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண அவர்களுக்கு நலம், அதாவது பலனடைவார்கள் இல்லையா? அவர்கள் பலனடையும் போது நமக்கு நல்லது நடக்கும். அதனால் நல்ல விஷயங்களை எப்பவுமே வந்து ஷேர் செய்யணும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கோவில்லையும் நீங்கள் இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடுவீங்களா? கூட்டு பிரார்த்தனை இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.